பேரவை தலைவர் அவர்களே, இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விவசாயிகளுக்கு முதன் முதலில் பம்பு செட்டிற்கு இலவச மின்சாரத்தை வழங்கி விவசாயிகளின் வாழ்வில் ஒளியேற்றியவர் நாம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் வழியே ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் விவசாயிகளுக்கு புதிதாக இலவச மின்சாரத்தை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை விவசாயி என்கின்ற முறையில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி வண்ணாந்தாங்கல் ஊராட்சியில் கொட்டாவூர் கிராமத்தில் வீடுகளுக்கு மேல் செல்லும் எச்டி லைனை மாற்றித்தர மின்சாரத்தில் மின்சார வாரியத்தில் கோரிக்கை வைத்த பொழுது ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களின் இல்லங்களில் மேல் செல்லக்கூடிய அந்த மின் ஒயர்களை மாற்றுவதற்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாயும் பணத்தையும் கட்டிவிட்டார்கள். இதுவரை அது மாற்றி அமைக்கப்படவில்லை. மாற்றி அமைத்த தரப்படும் என்று மாண்புமிகு மின்துறை அமைச்சர் சொல்லி இருக்கின்றார்கள். வீடுகளுக்கு மேல் அவருடைய அனுமதி இல்லாமல் மின் ஒயர்களை செலுத்திவிட்டு செல்கின்றார்கள். மாற்றுகின்ற பொழுது ஏழை மக்களிடத்திலே பணம் கட்ட வேண்டும் என்கின்ற அந்த நிலை வருகின்ற பொழுது அவர்கள் மிரமும் சிரமப்படுகின்றார்கள். ஆகவே போடுகின்ற பொழுது அந்த லைனை போடும் போது அந்த வீடுகளின் மேல் போகாத மாதிரி மின்மாட்டிகளை அமைத்து தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
சில இடங்கள்ல லைன் போட்டதுக்கு அப்புறம் தான் கீழே வீடே கட்டுறாங்க. அதனால அதையும் உறுப்பினர்கள் கவனத்தில் கொள்ளணும். முழுமையாக தொகை செலுத்தப்பட்டு தொண்ணூறு சதவீத பணிகள் முடிக்கப்பட்டு விட்டன. அங்கு ஆட்சேபனை இருக்கின்ற காரணத்தினால் பணிகள் தாமதமாகின்றன. ஆட்சேபனை நிவர்த்தி செய்வதற்காக தொடர்ந்து அதிகாரிகள் பேசி வருகின்றார்கள். விரைவாக அது சரி செய்யப்பட்டு உடனடியாக மீதம் இருக்கக்கூடிய பத்து சதவீத பணிகளும் முடிக்கப்பட்டு அந்த மின் வழித்தடங்கள் மாற்றி அமைக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஏ பி நந்தகுமார். நன்றி சொல்லுங்க, அதான் முடிச்சாச்சே.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய அணைக்கட்டு தொகுதியான பீஞ்சமந்தை, ஜார்தான் கொள்ளை, பாலாம்பட்டு மலை கிராமங்களுக்கு சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து சாலை வசதியே இல்லாத நிலையை போக்கி அந்த மலைவாழ் மக்களுக்கு சாலை அமைத்து தந்தவர் தலைவர் தளபதி அரசு. அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு, மலைக்கு செல்லக்கூடிய அந்த மின் ஒயர்கள் மலை கிராமங்களிலே மின்சாரம் தடைபடுகின்ற பொழுது எங்கேயாவது கட்டாயிருச்சுன்னு சொன்னா மின்சாரம் வருவதற்கு இரண்டு மூன்று நாட்கள் ஆகின்றது. இருபதாயிரம் மக்கள் தொகை கொண்ட அந்த மலை கிராமங்களுக்கு புதிதாக தார் சாலை அமைத்து தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அந்த தார் சாலை வழியாக கேபிள்களை கொண்டு செல்வதற்கு கேபிள்களை அமைத்து தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சரை நான் கேட்டுக்கொண்டு, ஒரே ஒரு முக்கியமான ஒரு செய்தி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேலூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தபொழுது ஏலகிரி ஏழைகளின் ஊட்டி என்று சொல்வார்கள். அந்த ஏலகிரியில சற்றேறக்குறைய இருநூறு ரெசார்ட்டுகள் இருக்கின்றது. மின் தடைப்பட்டால், மின் தடை ஏற்படுகின்ற பொழுது அங்கே அந்த இருநூறு ரிசார்ட்டுகளும் மின்சாரம் தடைபடுகின்ற நிலையில் இருக்கின்றது. அங்கே இரண்டு ஏக்கர் நிலமும் தந்திருக்கின்றார்கள். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தேவராஜ் அவர்களும் அந்த கோரிக்கை வைத்திருக்கின்றார். ஆகவே அந்த இரண்டு ஏக்கர் நிலத்திலே துணை மின் நிலையம் அமைத்து தர முன் வருவாரா என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நான் கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, மாண்புமிகு உறுப்பினருக்கு அங்கே ரெசார்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இது குறித்து என்னிடத்திலே மாண்புமிகு உறுப்பினர்கள் எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு முதலமைச்சர்கள் எட்டு புதிய துணை மின் நிலையங்கள், இரண்டு துணை மின்னுடைய தரம் உயர்வு என மொத்தம் பத்து துணை மின் நிலையங்களுக்கான அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதில் அணைக்கட்டு தொகுதியில் இரண்டு புதிய துணை மின் நிலையங்கள், ஒரு துணை மின் நிலையம் கூடுதலாக தரம் உயர்த்தக்கூடிய மூன்று பணிகளுக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அனுமதி பெறப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக ஏலகிரி மலைப்பகுதியில் துணை மின் நிலையம் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். துறையினுடைய அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து தேவை ஏற்பட நிச்சயமாக அது அரசு கவனிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே போல மலை கிராமங்களுக்கு மின்வயர்கள் கேபிள் வழித்தடமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மின்வாரியத்தினுடைய நிதிநிலைக்கு ஏற்ப அரசு பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பென்னாகரம் தொகுதி உட்பட்ட பகுதிகள் என்பது மலைகளும் காடுகளும் நிறைந்த பகுதி.
அடுத்தடுத்து நீங்க தான் கேட்கலாம்.
அந்த பகுதியில் மின்சாரத்துறையை நிர்வகிப்பதற்கு நீண்ட காலமாக கோட்ட கோட்ட பொறியாளர் டிஇ பணியிடம் காலியாக இருக்கிறது. அதை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதோடு, இந்த பகுதியில் மின் இணைப்புகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தாலும் போக்குவரத்து வசதிகள் குறைவாக இருக்கின்ற காரணத்தாலும் ஏழை மக்கள், விவசாயிகள் நலன் கருதி குறிப்பாக நாகதாசம்பட்டி, பென்னாகரத்திலிருந்து ஐந்தாவது மைலிடம், சித்திரப்பட்டி, திருமல்வாடி ஆகிய நான்கு இடங்களில் மின்வாரிய அலுவலகம், பிரிவு அலுவலகம், செக்ஷன் ஆபீஸ் துவக்க வேண்டும் என்று கருத்துருக்களும் அனுப்பப்பட்டு நிலுவையில் உள்ளது. அதை இந்த நடப்பாண்டிலேயே அமைச்சர் நிறைவேற்றுவார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பென்னாகரம் தொகுதியில் புதிதாக தொடங்கப்பட்ட இ அலுவலகத்திற்கு இன்னும் ஒரு வார காலத்தில் முழுமையாக பணி அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு பணியமர்த்தப்படுவார்கள் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன். நான்கு பிரிவு அலுவலகம் வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். துறைக்கு அந்த கருத்துருவும் வரப்பெற்றிருக்கின்றன. எனவே இந்த ஆண்டு எந்தெந்த அலுவலகங்கள் முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சருடைய அனுமதிகளை பெற்று அது விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தொகுதியில் குறிச்சி சீதாம்பாள்புரத்தில் நிறுவப்பட உள்ள முப்பத்தி மூணு கேவி துணை மின் நிலையத்தை நூத்தி பத்து கேவி துணை மின் நிலையமாக மாற்றித்தர முன்வருவாரா என அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டு தங்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த அந்த பகுதியிலுடைய மின் பளுவினுடைய தேவையை கவனத்திலே கொண்டு மாண்பு உறுப்பினர் சொல்லியிருக்கின்றபடி தேவை ஏற்பட்டால் நிச்சயமாக அரசு அது பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இசக்கி சுப்பையா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அம்பாசமுத்திரம் தொகுதிக்குட்பட்ட விக்ரமசிங்கபுரம் நகராட்சியில் அம்பலவாணபுரம் அருந்ததி தெருவில் வீடுகளுக்கு மேல் மின் கம்பிகள் செல்கின்றன. அமைச்சர் சொன்னது போல் கம்பிகளுக்கு அப்புறம் தான் வீடு கட்டப்பட்டது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதை சென்று ஆய்வு செய்த போது அந்த அதிகாரிகள் செய்வதற்கு சம்மதித்து விட்டார்கள். ஆனால் பணம் கேட்கிறார்கள், அதாவது அந்த அதுக்கான செலவினத்தை கேட்கிறார்கள். அது அரசே ஏற்று நடத்துமா என்று தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
பணம் அவங்க கேட்கல, துறைக்கு.
இல்லை, தொழில் செலவினத்துக்கு தான் செலவினம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களாக, மின்வாரியத்திற்கென்று விதிகள் உள்ளன. எந்தெந்த இடங்களில் இது போன்ற பகுதிகளில் அந்த வழித்தடங்கள் மாற்றி அமைக்க வேண்டுமோ அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அனுமதி விண்ணப்பம் வழங்குகின்ற பட்சத்தில் அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு வழங்கப்படுகின்றன. அதற்கான மதிப்பீட்டுத் தொகையை செலுத்திய பின் மின்வாரியம் அது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. எனவே அந்த வகையில் மாண்பு உறுப்பினர் அவர்களே அந்த பகுதியினுடைய மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த கட்டணத்தை செலுத்தினால் விரைவாக மின்வாரியம் நடவடிக்கை எடுக்கும். அதை அவரே செய்யலாம். அவரே கட்டணத்தை அந்த பொதுமக்களுடைய நலன் கருதி கட்டினால் நிச்சயமாக மின்வாரியம் நடவடிக்கை எடுக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் க. ராமச்சந்திரன்.